வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் முதியோருக்கான ஓய்வூதியம் ரூபாய் 3000ஆக உயர்வு வலுக்கும் கோரிக்கை அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திர மாநிலத்தில் முதியோர், கைம்பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாத ஓய்வூதியமாக ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஆந்திர முதல் மந்திரி ஜெகன்மோகன் ரெட்டி முதியோர், கைம்பெண்கள், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கான மாத ஓய்வூதியம் ரூபாய் 3000ஆக உயர்த்தப்படுவதாக அறிவித்துள்ளார். இதனால் மாநிலத்தில் 66.34 லட்சம் பேர் கூடுதல் ஓய்வூதியத்தை பெற இருக்கின்றனர். அதேபோல தமிழகத்திலும் சட்டசபை தேர்தலில் அறிவித்தபடி மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியம் ரூபாய் 1500ஆகவும் மற்ற பிரிவினருக்கான ஓய்வூதியம் ரூபாய் 1200ஆகவும் உயர்த்தப்பட்டது. ஆந்திர மாநிலத்துடன் ஒப்பிடும்போது தமிழகத்தில் மிக குறைவான ஓய்வூதியமே வழங்கப்படுவதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதனால் ஆந்திர மாநிலத்தைப் போல தமிழகத்திலும் ரூபாய் 3000 ஓய்வூதியமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.